இந்த களத்திலே வேட்பாளராக நிறுத்துகிறேன். என்னரும் தமிழ் சொந்தங்கள், எளிய பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி ஒரு கட்சியின் வெற்றி என்று கருதாது நீங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற தேசிய இனத்தின் வெற்றி என்று நினைத்து எங்களுக்கு வாக்கு தாருங்கள். இந்த நிலத்திலே இந்த பேர் பேர் இருக்குன்னா இதை சொல்லிடுமா? போட்டி போடுகிற வேட்பாளர் முதலிலே என்னுடைய அன்பு மகள், நம்முடைய வீர திருமகன், வனக்காவலன், நம் காடு காத்த கருப்புசாமி, நம்முடைய எல்லை காத்த ஐயனார் வித்யா வீரப்பன் அவர்கள் இந்த மேட்டூர் தொகுதியிலே சட்டமன்ற வேட்பாளராக இருபத்தி ஆறிலே போட்டியிடுகிறார். அவருக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை தந்து உங்கள் மகளை வெற்றி பெறச் செய்யுங்கள். அது நம் இனத்தின் வெற்றி என்கிற பெருமையோடு அதை செய்யுங்கள். அடுத்ததாக சங்ககிரியிலே நித்யா அருண் என்கிற அன்பு தங்கை போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு அவருக்கு அவருக்கு நீங்கள் விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். அடுத்ததாக வீரபாண்டி தொகுதியிலே அன்பு தம்பி ராஜேஷ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவருக்கு நீங்கள் விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்தி வாக்கு வெற்றி பெறச் செய்யுங்கள். சேலம் மேற்கு தொகுதியிலே அன்பிற்கினிய தம்பி சுரேஷ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவருக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை விவசாய சின்னத்திலே செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். அடுத்ததாக தெங்கவெள்ளியிலே அன்பு தங்கை அபிராமி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவருக்கு விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். அடுத்ததாக ஆத்தூர் தொகுதியிலே என் அன்பு மகள் மோனிசா சின்னத்துரை அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவருக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். மீதி வேட்பாளர்களை பிறகு அறிவிப்போம். நாங்கள் மொத்தமாக பிப்ரவரி ஏழாம் தேதி இன எழுச்சி மாநாடு, மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு, அது நம் இனத்தின் திருவிழா. நாம் எல்லோரும் கூடுவோம். அங்கே வைத்து இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். திருச்சியிலே திரள்வோம் திரள்வோம் பகைந்தமிழ் இனத்திலே பகை மிரளத் திரள்வோம் திருச்சியில் என்று உங்கள் எல்லோரும் எல்லோரையும் அன்போடு இந்த மகன் அழைக்கிறேன். அந்த திருச்சி மாநாட்டில் வைத்து மற்ற எல்லா வேட்பாளரையும் அறிவிப்பேன். உங்கள் பிள்ளைகள் அவர்களுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை, வலிமைமிக்க வாக்கை தந்து வேளாண் குடிமகன் விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். நீண்ட காலமாக இந்த இனம் தூக்கி துவந்து வருகிற துன்ப துயரங்களை துடைக்க, நமது முன்னவர்களின் கனவை நிறைவேற்ற எங்கள் கைகளை வலிமைப்படுத்துங்கள். உங்களுடைய வாக்கு வருங்கால தலைமுறை பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். பேர் வைக்கணும்.
நமது வெற்றி அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர். அடுத்ததாக என் தங்கை அபிநயா அவர் பொன்னிவளவன் அவர்களுடைய அன்பு செல்வன், என்னுடைய அருமை மருமகன் அவர்களுக்கு தீரன் திகழவன் என்ற என் மருமையா ஆனா போட்ட அந்த தலைப்பு நம்ம முதல் எடுத்து அணிகிறார். அவருக்கு என்னுடைய மாமனாருடைய அன்பு பரிசை கொடுக்கிறேன். இதே அவர்களுடைய அத்தை கொடுத்த தீபாவளி பரிசாக இதை கொடுக்கிறேன்.